திமுக எதிர்ப்பை மட்டுமே மூலதனமாக கொண்டு ஆட்சியை கைப்பற்றிவிடலாம் என்று கருதுகிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுக அரசு மீதான விமர்சனங்களுக்கு திமுக உரிய பதிலை உரிய நேரத்தில் தெரிவிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரையில் விஜய் அவர்களின் வரவால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துவிடும் என்று ஒரு மாய தோற்றத்தை சிலர் உருவாக்குகிறார்கள் ஊடகங்களும் அதில் பெரிய பங்கு வகிக்கிறது ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்து ஆட்சியை நடத்தவில்லை ஒரு கூட்டணி பலத்தோடு ஆட்சியில் இருக்கிறது அந்த கூட்டணி இன்னும் வலுவாக கட்டுக்கோப்பாக இயங்கி வருகிறது இந்த தேர்தலையும் சந்திக்க உள்ளது எனவே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை விஜய் அவர்களால் ஏற்படுத்த முடியாது என்று நான் பெரிதும் நம்புகிறேன் தேர்தல் முடிவு செய்ய முடியல எல்லாருக்கும் பொருந்தும் அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் லட்சக்கணக்கானோர் திரள்கிறார்கள் அண்மையிலே நாங்கள் நடத்திய மாநாட்டில் பல லட்சம் பேர் திரண்டார்கள் அந்த மக்கள் திரளை வைத்து ஈசிகா தமிழ்நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற விவாதத்தை எந்த ஊடகமும் செய்யவில்லை திருமாவளவன் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரா மாற்றத்தை ஏற்படுத்துவாரா என்று யாரும் விவாதிக்கவில்லை விஜய் அவர்கள் ஒரு பிரபலமான சினிமா நடிகர் கதாநாயகர் என்பதை வைத்து கொண்டு பெரிய மாற்றம் இங்கே நிகழ்வதை போன்ற நிகழப்போகிறது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் திமுக விசிகா போன்ற கட்சிகளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வரக்கூடிய லட்சக்கணக்கான பேரும் அரசியல் சக்திகளாக வருகிறார்கள் கொள்கை கோட்பாட்டு புரிதலோடு களத்தில் நிற்கிறவர்கள் நீண்ட காலமாக அரசியல் களத்தில் மக்களோடு நிற்பவர்கள் அந்த பெருந்திரலுக்கும் நண்பர் விஜய் அவர்களுக்கு இன்றைக்கு திரண்டு வந்திருக்கிற திரலுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது ஆகவே இந்த மக்கள் திரளை மட்டுமே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு ஆட்சி மாற்றத்தையே நிகழ்த்த போகிறார்கள் என்பதை போன்ற தோற்றத்தை ஊடகங்களும் இன்னும் பிறரும் உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து கிட்னி திருட்டை வந்து கிட்னி முறை கிட்னி திருடப்பட்டது முறைகேடு என்ற ஒரு புதிய வார்த்தை மகன் மருத்துவமனையில் கிட்னி திருடப்பட்டது மக்கள் மக்களை பேசியிருக்கிறார்கள் இன்னொரு விஷயம் அதிமுக பாஜக திமுக மட்டும் மக்களிடையே விஜய் தொடர்ந்து பேசிட்டு வருவதை திமுக திமுக விஜய் பேசிட்டு இருக்கிறது அவர் தொடர்ந்து திமுகவைப் பற்றி மட்டுமே திமுக தலைமையை பற்றி மட்டுமே திமுக அரசை பற்றி மட்டுமே பேசி வருவதால் தான் அவர் ஏதோ ஒரு திட்டமிடப்பட்ட அஜெண்டாவுக்காக வந்திருக்கிறார் களமிறக்கி களமிறக்கிவிடப்பட்டிருக்கிறார் என்கிற தோற்றத்தை உருவாக்குகிறது அவர் பொதுவாக பரவலாக தமிழக அரசியலை பேசியிருந்தால் பேசினால் அவர் எதிர்காலத்தில் என்ன செய்யப்போகிறோம் என்பதை குறித்து அவர் பேசினால் இந்த தோற்றம் உருவாகாது எனவே அவர் திட்டமிட்டு களத்தில் இறக்கிவிடப்பட்டவரா என்ற கேள்வியும் சேர்ந்தே எழுகிறது சரி இதே தான் கமல் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதும் கமலுக்கு யாரோ ஏற்றியிருக்கிறார் என்ன திமுகவினரும் அவர் சாத்தவர்கள் அவர் குற்றம் சாட்டினார்கள் ஆனால் தற்பொழுது அவர் திமுகவினரே எம்பி ஆர்க்கிறாரு ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு கட்சி தொடங்கும் பொழுது அவர் இல்லாத வந்து ஒரு ஏற்பாடு சொல்றது எந்த விதத்தில் சொல்றாங்க அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே ஒரு அங்கமாக இருக்கிறார் அவர் அரசியலை அடியெடுத்து வைத்த போது அவர் அரசியலை பார்த்த முறை வேறு அரசியலுக்கு அவர் ஒரு தலைவராக களத்தில் இறங்கிய பிறகு அவர் அரசியலை அணுகுகிற முறையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது கொள்கை சார்ந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக நான் நம்புகிறேன் விஜய் அவர்களை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் அவருடைய அணுகுமுறைகளிலும் நிலைப்பாடுகளிலும் எதிர்காலத்தில் மாற்றம் ஏதேனும் நிகழறதா என்று பொறுத்து இருந்து பார்க்கணும். அதேபோல இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவே நிலையில தமிழக அரசு வேண்டுமென்றே இன்னைக்கு இளையராஜாவக்கு வந்து விழா எடுக்கறதா வந்து அரசல் மச ரொம்ப நாளைக்கு முன்னடையே முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ஏசர் விழா வந்து தமிழக அரசு ஏற்பனவே அறிவித்த ஒன்று. विजयவர்களின் புரோகிராம் எப்ப ஃபிக்ஸ் ஆனது நமக்கு தெரியல